வணக்கம் நண்பர்களே! தமிழக அரசியலில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருப்பம். ஆனால் இன்னைக்கு நம்ம பேச போகிற விஷயம் சாதாரண திருப்பம் இல்லை, ஒரு மிகப்பெரிய பூகம்பம்னே சொல்லலாம். ஒரு பக்கம் அதிமுகவிலிருந்து முழுசா ஓரங்கட்டப்பட்ட ஓ பன்னீர்செல்வம், இன்னொரு பக்கம் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு களமிறங்கியிருக்கிற தளபதி விஜயின் தமிழக வெற்றி கழகம். கடந்த ரெண்டு நாளாக அரசியல் வட்டாரத்தில் சுத்துற அந்த முக்கியமான கேள்வி, ஓபிஎஸ் தவெக-வில் இணைய போறாரா அல்லது ஓபிஎஸ்க்கு விஜய் அடைக்கலம் கொடுப்பாரா? ஏன் இந்த கேள்வி இப்போ வருது? ஓபிஎஸோட வலது கரம்னு சொல்லப்படுற வைத்தியலிங்கம் திமுக பக்கம் போனதுக்கு அப்புறம் ஓபிஎஸ்க்கு இருக்கும் ஒரே ஆப்ஷன் விஜய் தானா? அதிமுகவின் சீனியர் லீடர் செங்கோட்டையன் ஏற்கனவே விஜயோட இணைஞ்சது ஓபிஎஸ் வருகைக்கு ஒரு முன்னோட்டமா? இந்த வீடியோவில் ஓபிஎஸ் விஜய் கூட்டணி சாத்தியமா? இதனால விஜய்க்கு லாபமா நஷ்டமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் கணக்கு எப்படி மாறப்போகுதுன்னு அலசி ஆராய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஓபிஎஸ் இப்போ இருக்கிற நிலைமையை கொஞ்சம் பார்ப்போம். தர்ம யுத்தம் பண்ணாரு, அப்புறம் எடப்பாடி பழனிசாமி கூட இணைஞ்சாரு, அப்புறம் வெளியேற்றப்பட்டார். இப்போ நிலைமை என்ன? ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிலவரப்படி ஓபிஎஸ் கூட இருந்த மிக முக்கிய தூண்கள் ஒவ்வொன்றா சரிய ஆரம்பிச்சிருக்கு. வைத்தியலிங்கம் தஞ்சாவூர் அரசியலில் மிக முக்கியமான நபர், ஓபிஎஸ்ஸின் தீவிர விசுவாசி. இப்போ அவரே திமுக பக்கம் போயிட்டாரு. இது ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய அடியா இருக்கு. இரண்டாவது மனோஜ் பாண்டியன், இவரும் திமுக பக்கம் சாயிர செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. இப்படி தளபதிகள் எல்லாம் ஆளுங்கட்சி பக்கம் போகும்போது தளபதி மட்டும் தனிமரமாக ஆகிட்டார். பாஜக கூட்டணி பக்கம் போலாம்னு பார்த்தா அங்கே எடப்பாடி பழனிசாமி ஸ்ட்ராங்காக இருக்காரு. பாஜகவும் எடப்பாடியை மீறி ஓபிஎஸ்ஸை தாங்க தயங்குது. இப்போ ஓபிஎஸ் முன்னாடி இருக்கிற ரெண்டே வழிதான். ஒன்று, அரசியலை விட்டு ஒதுங்குறது. ரெண்டு, எடப்பாடியை எதிர்க்கக்கூடிய ஒரு புது சக்தியோட இணைகிறது. அந்த புது சக்தி தான் விஜய். இங்கே தான் நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடந்த அந்த முக்கிய சம்பவம், அதிமுகவின் மூத்த தலைவர் கொங்கு மண்டலத்தின் முக்கிய முகம் கே ஏ செங்கோட்டையன் திடீர்னு விஜயின் தாவேக்கால இணைஞ்சாரு. செங்கோட்டையன் யாரு? எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்து அரசியல்வாதி. அவர் ஏன் விஜயை நம்பி வந்தார்? அவர் வந்தப்பவே ஒரு பேச்சு இருந்தது, செங்கோட்டையன் தனியாக வரல, அவர் மூலமா இன்னும் பல அதிமுக அதிருப்திகளை தவெகவுக்கு வருவாங்கன்னு. செங்கோட்டையனும் ஓபிஎஸும் அதிமுகவில் சமகாலத்தில் பயணிச்சவங்க. இப்போ செங்கோட்டையன் தவெகவில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கார். அரசியல் வட்டாரத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, செங்கோட்டையன் மூலமாக ஓபிஎஸ் தரப்பு விஜய் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதா ஒரு தகவல் கசிஞ்சிருக்கு. எடப்பாடியை வீழ்த்தணும்னா நாம் எல்லாரும் ஒன்று சேரணுங்கிறது தான் அவங்க வாதம். சரி, ஓபிஎஸ்க்கு விஜய் தேவை, ஆனால் விஜய்க்கு ஓபிஎஸ் தேவையா? இதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. இதை ஜாதகம் பாதகம்னு ரெண்டா பிரித்து பார்ப்போம். முக்குலத்தார் வாக்கு வங்கி தென் மாவட்டங்களில் குறிப்பாக தேனி, மதுரை, ராமநாதபுரம் ஏரியாக்களில் ஓபிஎஸ்க்கு இன்னும் ஒரு தனி செல்வாக்கு இருக்குது. அதிமுக வாக்கு வங்கியை உடைக்க விஜய்க்கு அங்கே ஸ்ட்ராங்கான முகம் இருக்குது. விஜய் கட்சிக்கு புதுசு. செங்கோட்டையன் வடக்கேயும் ஓபிஎஸ் தெற்கேயும் நின்னா தமிழகம் முழுக்க ஒரு கவர் கிடைக்கும்.
அதிமுகவின் வாக்குகளை பிரிக்க ஓபிஎஸ் ஒரு நல்ல ஆயுதம். எடப்பாடியோட எதிர்ப்பு எப்படி இருக்கும்? அதிமுகவின் வாக்குகளை பிரிக்க ஓபிஎஸ் ஒரு நல்ல ஆயுதம். பாதகத்தை பார்த்துருவோம். மாற்றம்ங்கிற முழக்கம் விஜயோட தாரக மந்திரமே. ஊழல் ஒழிப்பு மற்றும் மாற்றம். ஆனால் ஓபிஎஸ் மீது கடந்த காலத்தில் பல ஊழல் குற்றச்சாட்டுகள், அதாவது ஒப்பந்த முறைகேடு புகார்கள் இருக்கு. அவரை உள்ளே விட்டா விஜயும் பழைய குப்பைகளை சேர்க்கிறாருன்னு திமுக, நாம் தமிழர் போன்ற கட்சிகள் ஈஸியாக அட்டாக் பண்ணுவாங்க. அடுத்த கட்ட தலைவர்கள்னு பார்த்தா விஜய் இளைஞர்களை நம்பி களமிறங்குறாரு. எழுபது வயசா கடந்த தலைவர்களை நம்பி பயணிக்கலை. அவரோட யங் லீடர் இமேஜை டேமேஜ் பண்ணலாம். லேட்டஸ்ட் நியூஸ் என்ன சொல்லுதுன்னா, ஓபிஎஸ் இப்போதைக்கு அமைதி காக்கிறாரு. ஆனால் அவருக்கான கதவுகள் அடைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. சமீபத்தில் ஒரு ப்ரெஸ் மீட்டில் நிருபர்கள் விஜய் கூட்டணி பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டப்போ ஓபிஎஸ் நேரடியாக மறுக்கலை. பொறுத்திருந்து பாருங்கள் அப்படின்னு சொன்ன அந்த ஒற்றை வார்த்தை தான் இப்போ இவ்வளவு யூகங்களுக்கும் காரணம். அதே சமயம் தவெக தரப்புல இருந்து அதிகாரப்பூர்வமாக எந்த அழைப்பும் விடுவிக்கலை. தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஆகட்டும், செங்கோட்டையன் ஆகட்டும், கூட்டணி முடிவு தேர்தல் நேரத்தில் தலைவர் விஜய் எடுப்பார்னு மட்டும்தான் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு விஷயம் உறுதி, திமுக ஓபிஎஸ் அணியை கரைச்சிக்கிட்டு இருக்கு. மிச்சம் மீதி இருக்கிற ஓபிஎஸ் ஆதரவாளர்களையும் காப்பாற்றணும்னா அவருக்கு ஒரு பெரிய அடைக்கலம் உடனடியாக தேவை. ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம் சூடு பிடிச்சிருக்கு. ஒருவேளை ஓபிஎஸ் பிளஸ் செங்கோட்டையன் பிளஸ் விஜய்னு ஒரு கூட்டணி அமைஞ்சா அது அதிமுகவோட அடித்தளத்தை ஆட்டி படைக்கும். ஆனால் அது விஜயோட கிளீன் பாலிடிக்ஸ் கனவுக்கு தடையா இருக்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க நண்பர்களே? கேள்வி ஒன்று, விஜய் ஓ பன்னீர்செல்வத்தை தனது கட்சியில் இணைக்க வேண்டுமா அல்லது தனித்து நின்று ஒரு புதிய தலைவர்களை உருவாக்க வேண்டுமா? கமெண்ட்ல உங்கள் கருத்தை சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சீமான் விசஸ் விஜய் மோதல் பற்றி விரிவாக பார்ப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.